வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுலையுமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு கன்னிராசியில் பிறந்த அன்பு உள்ளங்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த டிசம்பர் மாதம் நெருங்கிருச்சு, 2025 முடிய போகுது, 2026 ஆரம்பமாக போகுது. இந்த ஒவ்வொரு வருடங்களும் ஆரம்பமாகும் போதும் சரி, முடியும் போதும் சரி, மனிதனுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய எண்ணங்கள்னால் அது ஒன்றே ஒன்று தான், நல்லதை எதிர்பார்த்து நல்ல ஒரு எதிர்காலத்திற்கான தேடல் தான் நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அந்த நல்ல எதிர்காலத்திற்கான தேடலை ஒரு மனிதன் முழுமையாக தன் வாழ்க்கையில் அடைஞ்சிட்டானா, இல்லை என்ன ஆனா தடுமாறிட்டு இருக்கானா, இல்லை தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கானான்றதை பொறுத்து தான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே திட்டமிடப்பட்டு நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? அந்த வகையில் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய அறிகுறிகள் என்ன, நாம் எப்படி நல்லதை தொடர்ந்து நம் வாழ்க்கையில் பெறுவது, அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகங்கள் ரீதியாக நமக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்றது எல்லாமே ஜோதிட ரீதியாகவும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆகையால தான் நம்ம பதிவுகள் கடல் கடந்து எல்லா தமிழ்வாழ் மக்களுடைய மனதிலுமே இடம்பெற்று நம்ம இன்னைக்கு நம்ம பதிவின் மீது நம்பிக்கையும் மரியாதையும் இருக்குன்னா அதற்கு காரணம் நல்லதை எதிர்பார்ப்பவர்களாக நீங்களும் இருக்கீங்க, நல்லதை கொடுப்பவர்களாக நாங்களும் இருப்போம். இதனால தான் வந்து நல்லது வந்து கனெக்ட் ஆகுது. ஆகவே எப்படி நம் பதிவுகள் இன்னைக்கு அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துச்சோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் இன்னைக்கு வாங்கினவங்க எல்லாருடைய வீட்டிலுமே இடம்பெற்று அவங்களுடைய மனசுலையுமே நம்ம மேலே இருந்த நம்பிக்கை இன்னும் பல மடங்கு அதிகமாயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இன்றைக்கி வாங்கினவங்களே திரும்ப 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 இன்றைக்கி நிறைய கேட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதுதான் நான் சொன்னேன், நல்லதை அடைபவர்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து அந்த நல்லதுக்கான விஷயம் வந்து சேர்ந்துரும், உங்கள் கண்ணில் பட்டுரும். ஏன்னா இதை தான் சொல்லுவாங்க, நல்லவங்கள கடவுள் வந்து கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி சோதனை, கஷ்டம், பிரச்சனை, நம்ம 1008 விஷயங்கள் நம்மளை போட்டு உலுக்கி எடுக்கலாம். ஆனால் இறைவனுடைய அருள் இருப்பவர்களுக்கு, நல்லதை மனதில் விதைத்து அதற்கான தேடல் உள்ள நபர்களுக்கு இந்த பிரபஞ்சமாகட்டும் கடவுளாகட்டும் சேர்க்க வேண்டிய விஷயங்களை சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்துரும். சரியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான நிம்மதியையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய விஷயங்களை உங்கள் காதுகளில் கேட்க வைத்துவிடும், கண்களில் பார்க்க வைத்துவிடும், அதற்கான செயல்பாட்டுகளுக்கான முயற்சிகளை உங்களுக்கு எடுக்க வச்சிரும். ஆகவே எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. இந்த பதிவை பார்க்கும் ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் இங்கே எதிர்காலம் இருக்குது. ஐயா, கடவுள் படைத்த இந்த ஒவ்வொரு விஷயத்தையும், ஏன் ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்லுக்கு கூட எதிர்காலம் இருக்குது. அது அந்த கல்லின் மீது ஒரு சிற்பியினுடைய விரல் படும் பொழுது அந்த கற்கள் வந்து நல்ல ஒரு அழகான சிற்பமாக மாறுது. அப்போ ஒரு உயிரற்ற ஒரு கற்களுக்கே வந்து இங்கே எதிர்காலம் இருக்குன்றப்ப மனிதனாய் பிறந்த நமக்கு நல்ல எதிர்காலத்தை கடவுள் வச்சிருக்காமையே விட்டுருவார். ஆகையால் நம்பிக்கையோடு வாழுங்க. ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்க, இப்போ நம்ம கன்னி ராசிக்காரர்களுக்கான விஷயங்களை பார்ப்போம். ஐயா, நான் தெளிவாக சொல்லிட்டேன், அந்த 2026க்கான ஜோதிட ரீதியான கணிப்புகளை நான் வந்து கண்டிப்பாக தரேன். டிசம்பர் மாதத்தில் நான் தரேன்.
அதுக்கு முன்னாடி இந்த பதிவை நீங்கள் முழுமையாக கேட்பது அடிப்படை அஸ்திவாரத்தையே சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் தான் நான் நம்புகிறேன். ஏன்னா இங்கே பெரும்பாலும் மனிதர்கள் வந்து ஒரு சில இடத்துல தப்பு கணக்கு போட்டுடுறாங்க. என்னென்னா பிரச்சனைகள், கஷ்டங்கள், வேதனைகள், இதை அப்போ தீர்க்கிறதுக்கான அப்போதைய தீர்வை தான் பெரும்பாலான நபர்கள் யோசிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலுமே ஒரு புத்திசாலி, வாழ்க்கைக்கான முறையை புரிந்து கொண்ட அனுபவசாலி என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் அதை ஆரம்பித்த இடத்த தான் தேடுவாங்க. எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற அந்த ஆரம்ப வேரையே அவங்க பிடுங்கி எரிஞ்சிருவாங்க. அப்போ இனிமேல் அவங்க லைஃப்பில் அது எப்போவுமே வந்து தலை தூக்கி பார்க்காது. சரிங்களா? ஆகவே இந்த ஒரு தெளிவு தான் நீங்கள் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவை. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த டிசம்பர் மாதம், இந்த நவம்பர் நடந்துட்டு இருக்க இந்த மாதமாகட்டும் அல்லது டிசம்பர் மாதமாகட்டும், இந்த 2 மாதங்களில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை நோக்கி பயணிக்க போகிறீங்களோ அது எல்லாம் தான் 2026 அந்த புத்தாண்டின் ஆரம்பமாக இருக்க போது. அந்த வருஷத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஒரு பிள்ளையார் சொல்லியே இந்த 2 மாதம்தான். அதனால தான் இந்த பதிவை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கொடுத்தேன். இந்த நேரத்தில் இந்த பதிவை உங்கள் கண்ணில் பட வைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றியும் நான் சொல்லிக்கிறேன். கன்னிராசிக்காரர்கள் யார் என்பதை நம்ம பல பதிவுகளில் மிக தெள்ள தெளிவாகவே பார்த்துருந்தோம். நல்ல ஒரு கற்பனை திறன் கொண்டவர்கள், மீடியா ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, நல்ல ஒரு கலைத்துறையில் நல்ல பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறவங்க, எந்த விஷயத்தில் எந்த துறையாக இருந்தாலும் சரி அந்த துறையில் ஸ்மார்ட்டாக யோசிக்கிறவங்க. ஒருத்தன்ட்ட ஒரு வேலையை கொடுத்து அவன் மாங்கு மாங்குன்னு அந்த வேலையை பண்ணிட்டு இருப்பான். ஆனால் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள் போய் அந்த இடத்துல நின்னாங்கன்னா ஸ்மார்ட்டாக யோசிப்பாங்க. எதுங்க இதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த இப்படி பண்ணிங்கன்னா இது ஸ்மார்ட்டாக முடிஞ்சிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும், நேரத்தை மிச்சம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிறந்த ஒரு மனப்பக்குவம் கொண்டவர்கள் இந்த கன்னி ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்களை ஏன் லைஃப்பில் வந்து யார் யாரெல்லாம் இந்த ராசியில் பிறந்தவர்கள் நல்ல நிலைமையில் இருக்காங்க, யார் யாரெல்லாம் எல்லா பெரும்பாலான நபர்கள் இந்த ராசியில் கஷ்டப்படுறாங்கன்றது காரணம்னு நம்ம சில பதிவுகளில் சொல்லியிருந்தோம். அதை நான் ஷார்ட்டாக ஒரு வாட்டி சொல்லிடுறேன் பாருங்கள். கன்னிராசிக்காரர்களில் அந்த பயணிக்க வேண்டிய பாதையை சரியாக அமைத்துக் கொள்வார்கள். அதாவது ஆரம்பத்தில் இந்த ரூட்டில் தான்ப்பா நம்ம போகணும், இதுதான்ப்பா நம்ம லைஃப்னு ஒரு திட்டம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வரும் பார்த்தீங்களா. அந்த திட்டத்துலலாம் வந்து கன்னிராசிக்காரங்களை குறைய சொல்ல முடியாது. இவங்க கரெக்டான ரூட்டை தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க நினைத்த அந்த ரூட்டில் நினைச்ச இடத்த வெற்றி பெற்று அடைந்து விட்டார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல தான் பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க திசை திருப்பி விடுகிறார்கள். திசை திருப்பி விட்டுறாங்க. இவங்க திரும்புகிறாங்களோ இல்லையோ இவங்களை மாற்றி விட்டுருவாங்க. எப்படின்னா இவங்கள் கன்னிராசிக்காரங்க அப்படின்றனால அன்பு பாசத்தை உண்மையான விஷயங்கள், அன்பு பாசம் இல்லை எந்த விஷயம்னாலும் அதில் உண்மை எதுவோ அதை தான் விரும்புவாங்க. உண்மையாக இருக்கணும், புரியுதுங்களா? 1000 பேர் இருந்தாலும் பொய்யா இருந்து ஒரு யூஸும் இல்லை. ஒரே ஒரு நபர் இருந்தாலும் நமக்காக இருக்கணும், உண்மையாக இருக்கணுன்ற அந்த உண்மைக்காக போராடுபவர்கள், உண்மையை விரும்பியாக தான் அந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த உலகத்தில் உண்மையை மட்டுமே ஒரு மனிதன் விரும்புகிறான் அப்படின்னா இங்கே நம்மளை சுற்றி எல்லாமே உண்மையாவா இருக்குது? நடைமுறையில் சாத்தியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசிச்சோம்னாவே இங்கே எவ்வளோ விஷயங்களை நம்ம ஏமாற்றத்தை பார்த்துட்டு இருக்கோம் இன்னை வரைக்கும், இப்போ வரைக்கும். நாம் பேசக்கூடிய நபர்கள், பழகக்கூடிய நபர்கள், நம்ம சொந்த பந்தம், நண்பர்கள்னு சொல்லி எத்தனை பேர் மனசார நமக்காக உண்மையிலுமே நல்லதை நினைப்பவர்கள், நம்ம மேலே அன்பு பாசம் கொண்டவர்கள் எத்தனை பேர் விரல் விட்டு கூட எண்ணிடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவங்களுக்காக பேசுகிறவங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், சொந்த பந்தம்னு ஒரு பெரிய பட்டாளமே இருக்கலாம். ஆனால் அதில் உண்மையான மனசு அன்பு பாசத்தோடு இருப்பவர்கள்னு எடுத்து அதை லிஸ்ட்டு போட்டோம்னா எவ்வளோ பேர் வருவாங்கன்னே தெரியாது. அந்தளவுக்கு இந்த காலகட்டத்தில் மனிதர்களுடைய குணங்கள் மாறிடுச்சுன்னு நான் சொல்ல வரேன். மனிதர்களுடைய எண்ணங்கள் மாறிடுச்சு, சிந்தனைகள் மாறிடுச்சு. இங்கே நிறைய பேர் வந்து தனக்கான விஷயத்தை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதுங்களா? அதாவது எல்லோரும் அவரவர்களுக்கான எதிர்காலத்தை கரெக்டாக சரியாக அமைச்சுக்கணுன்றதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் இங்கே ஒரு சிலர் மற்றவர்களை பயன்படுத்தி நமக்கான இடத்தை அடைஞ்சிடணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இடையே தான் கன்னிராசிக்காரர்களுடைய லைஃபெல்லாம் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த விஷயத்தை நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. இவங்களே இவங்க லைஃப்பில் பார்த்துருப்பாங்க, பழகிய நபர்கள் எப்படிப்பட்ட நபர்கள், எந்த இடத்துல வந்து நம்மளை ஏமாத்துனாங்க, என்ன தேவைக்காக பேசுகிறாங்க அப்படின்ற பல விஷயத்தையும் கடந்து வருபவர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், ஐயா ஃபீலிங்க்கு அதிக இடத்த கொடுத்துறாதீங்கன்னு சொல்லுவேன். கன்னிராசிக்காரங்களுக்கு ஃபீலிங்ஸ்க்கான இடத்த நீங்கள் அதிகமாக உங்கள் மனசில் கொடுத்துட்டீங்கன்னா, அதான் நான் சொல்கிறேன்ல, உண்மையான உறவுகள்லாம் கிடைக்கிறாங்களா கிடைக்க மாட்டாங்களா, அவங்க லைஃப்பில் வருவாங்களா வரமாட்டாங்களான்றது எல்லாமே ப்ராக்டிக்கலாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் வாழும்போது தான் தெரியும். அங்கே உங்களுக்கான நபர்கள் வரலாம், வந்தும் ஏமாற்றலாம், வராமையும் போகலாம். இது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இதற்கு எதிராக இதில் இங்கே இதில் வந்து ஏதோ ஒரு குறைபாடு ஆயிடுச்சு, இதில் வந்து ஒருத்தர் என்னை ஏமாற்றிட்டாங்க, மனசுடைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு என்னைக்கு இவங்களுடைய அந்த கவலையை தரக்கூடிய அந்த நெகட்டிவான அந்த ஃபீலிங்ஸ்க்கு அதிகமாக இடம் கொடுக்குற கன்னிராசிக்காரங்க தான் தான் பயணிக்கக்கூடிய வேகத்தை அப்படியே குறைச்சிட்றாங்க. அப்படியே ஒரு ஓரமாக போய் மரத்தடியில் நின்னுடுறாங்க. பயணிக்க வேண்டிய பாதையை மறந்துவிட்டு நடந்த விஷயத்தை நினைத்து ஒரு ஓரத்தில் உட்காந்து நேரத்தையும் காலத்தையும் அந்த கவலையான விஷயத்தை நினைத்து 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 தன்னையும் வருத்தி கொண்டு தன் எதிர்காலத்திற்கான சிந்தனைகளையும் நிறுத்தி கொள்கிறார்கள். இதனால தான் கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் தடுமாறுவதற்கு, தோல்வி அடைவதற்கு காரணம். அவ்வளவு சீக்கிரம் பழசை உங்களால் மறக்கவே முடியாது. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பு உள்ளங்களே, நீங்களே சொல்லுங்க, இது உண்மையா இல்லையான்னு. ஒரு விஷயத்தை உங்களால் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியுதா உங்கள் வாழ்க்கையில்? சொல்லுங்க. இல்லை இல்லை, அதுதானே உங்கள் மனசை போட்டு அப்பப்போ பொழிஞ்சு எடுத்துட்டு இருக்கு. நீங்கள் மறக்கணும்னு நினைக்கிறது தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு ஞாபகம் வந்துட்டு இருக்கும். ஐயா, தொழிலாகட்டும், வேலையாகட்டும், வருமானமாகட்டும், சொந்த வாழ்க்கையாகட்டும், உறவு முறைகளாகட்டும், அன்பு பாசம், இவை அனைத்தையும் ஒரு மனிதன் ஒரு நல்லதை, எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணும்னு நினைக்கிற மனிதன் இவை அனைத்தையும் சரியான விதத்தில் அளவோட பயன்படுத்த கற்றுக்கிட்டா மட்டும்தான் இந்த காலத்தில் அடுத்த நிலைமைக்கு ஒரு மனிதனால் போகவே முடியும். இதுதான் உண்மை. இது நீங்கள் மறுத்தாலும் இதுதான் உண்மை. கோபமாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, அதை உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கணுமோ அதோட வச்சுக்கிட்டு அடுத்த உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான சிந்தனைகளை கொண்டு போய் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும். இங்கே நீங்கள் முன்னேற நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் அதனால் யாரும் பாதிப்புகளை அடைந்து விடக்கூடாது, அதனால் யாரையும் நீங்கள் ஏமாற்றி விடக்கூடாது, உங்களால் யாரும் கண்ணீர் கலங்கி விடக்கூடாது. இதுல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? அப்போ கன்னிராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா இவங்களால தான், மற்றவங்களால தான் இவங்க மனவேதனை அடைஞ்சிட்டு இருப்பாங்களே ஒழிய இவங்களால மற்றவங்க வேதனை அடையணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களே, இந்த ட்ரீம் லைஃப்பை உருவாக்கக்கூடிய அந்த அதிக திறமை கொண்டவர்களே நீங்கள் தான். உங்கள் கனவு வாழ்க்கை என்னன்னு உங்களுக்கே தெரியும். கண்ணை மூடினாவே எனக்கு இப்படி லைஃப் இருக்கணும், அப்படி லைஃப் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கான சிந்தனை 24 மணி நேரமும் ஓடிட்டு இருக்கும். அதுதான் நீங்கள். அதனால தான் நீங்கள் யங்காவே இருக்கீங்க. பார்க்கறதுக்கு இளமையாகவே நீங்கள் தெரியறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மனசுக்குள்ள எப்பவுமே அந்த பட்டாம்பூச்சி சிறகடிக்கக்கூடிய ஒரு மனம் நிலையில தான் நீங்கள் இருக்கணும்னு விரும்புவீங்க. இருக்க முடியுதா இல்லையான்றது அடுத்தபட்சம். பட் ஆனால் நீங்கள் விரும்பக்கூடிய விஷயம் இதுதான். இனி இந்த நவம்பர் மாதமாகட்டும், அடுத்த டிசம்பர் மாதமாகட்டும், இந்த 2026 உங்களுடைய வண்ணமயமான வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றதை இப்போ நீங்கள் பிரபஞ்சத்திற்கு உணர்த்த வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் சொல்லுங்கள். ஏன்னா கிரகங்கள் இந்த பதிவை பார்த்துருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையும் கூட கிரகங்கள் ரீதியாக உங்களுடைய சுயஜாதகம் ரீதியாக உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இந்த 2026 ஆகட்டும், இந்த 2025 நடந்த விஷயங்கள்லாம் கூட உங்களுடைய சுயஜாதகங்கள் பார்க்கும்போது சில விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக தெரிய வரும். ஆனால் ஒரு மனிதனாக முதல்ல நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் உங்களுடைய சுயஜாதகம் உங்களுக்கான எதிர்காலத்தை என்னன்றதை நிர்ணயித்தாலும், இங்கே நீங்கள் எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இந்த விஷயத்தை தான் நான் அடையணும்னு உங்களுக்கான இலக்குகளையும் இங்கே நீங்கள் சரியாக நிர்ணயிக்க வேண்டிய பொறுப்பு இங்கே ஒவ்வொருத்தர்கிட்டுமே இருக்குது. அதுதான் நம் தலையாய கடமை. ஐயா, இங்கே 4 பேர்த்துக்கு உதவி பண்ணணும்னா கூட முதல்ல நம்ம நல்லா இருந்தால் தான் 4 பேர்த்துக்கு உதவியே பண்ண முடியும். நம்ம கையில் 4 காசு இருந்தால் தான் இங்கே முடியாதவங்களுக்காவது ஒரு 4 பொருளை வாங்கி தர முடியும். இதுதான் நடைமுறையில் சாத்தியம். நம்ம நல்லவங்களாக இருக்கோன்றதுக்காக கடையில் போய் எங்கே நான் 4 பேர்த்துக்கு தானம் பண்ண போகிறேன், எனக்கு 1 கிலோ அரிசி கொடுங்கன்னு கேட்டால் தருவாங்களா? தரமாட்டாங்க. அப்போ இங்கே என்னென்னா பணமும் தேவைதான், நல்ல மனமும் தேவைதான். அப்போ எந்தெந்த விஷயமெல்லாம் எது எதெல்லாம் நமக்கு எவ்வளோ அளவோடு இருக்கணுமோ அதெல்லாமே இருந்தால் தான் ஒரு விஷயத்தை முழுமையாக நம்மளால் பண்ண முடியும். இதுதான் நடைமுறையில் சாத்தியம். அதனால தான் கன்னிராசிக்கார நண்பர்களே, நீங்கள் தேவையற்ற எந்த விஷயத்துக்குமே நேரத்தையும் காலத்தையும் தயவு செஞ்சு வீணடிச்சிடாதீங்க. ஒருவேளை உங்களை மனசை கஷ்டப்படுத்திட்டோ, உங்களை ஏமாத்திட்டோ, உங்களை வந்து அவமானப்படுத்தியோ கேவலப்படுத்தியோ, உங்களை முன்னிலைப்படுத்தி உங்களை யாராவது ஏதாவது மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பேசினாலோ பண்ணாலோ நீங்கள் அதை நினச்சி மட்டும் மனசு உடஞ்சி போய் உட்காந்துறாதீங்க.
அதை அனைத்தையும் தூர வீசிட்டு இனி உங்களுக்கான எதிர்காலத்திற்கான சிந்தனைகளை மட்டுமே யோசிங்க. ஆகவே 2025 முடிஞ்சு 2026 ஆரம்பம் ஆகிறப்ப நியாயப்படி தர்மப்படி உங்களுடைய எதிர்காலத்தில் அடுத்த வருடத்தில் என்ன நடக்கணுன்றதை நீங்கள் ஒரு லிஸ்ட்டாக போட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு உணர்த்துங்க. நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். ஐயா எனக்கு வேலை இல்லை, எனக்கு வேலை கிடைக்கணும். ஐயா எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை, எனக்கு திருமணம் நல்ல ஒரு குணவதியாக ஒரு நல்ல பெண் என் குடும்பத்திற்கு எனக்கும் ஏற்ற ஒரு நல்ல பெண் கிடைக்கணும். என் குழந்தைகள் நல்லபடியாக படிக்கணும். எங்கள் அப்பா அம்மா நல்லா இருக்கணும். நான் வீடு கட்டணும். இப்படி நான் நிலம் வாங்கணும் அப்படின்னு நல்ல நல்ல இதை இப்போ நான் சொன்னது எல்லாமே நார்மலாக ஒரு சாமானிய மனிதனுக்கு உள்ள ஆசை தாங்க. சாதாரண ஒரு மனிதனுக்கு இருக்கிற ஆசை தான். நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல குடும்பம், தான் அப்பா அம்மா நல்லா இருக்கணும், வீடு கட்டணும், பணம் சேர்த்தணும். இந்த ஆசை யாருக்கு இல்லை? அது இருப்பவன் தான் மனிதன். அது இருந்து அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவன் தான் எதிர்காலத்திற்கான சிந்தனைகள் தான் இது எல்லாமே. அப்போ அடிப்படை தேவைகளை இன்னுமே சரியாக அமைத்து கொள்ள முடியாம தான் எல்லாருமே தடுமாறிட்டு இருக்காங்க பெரும்பாலான நபர்கள். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது மூணு பற்றியுமே கவலையே இல்லாத நபர்கள் எத்தனை பேர்னு நினைக்கிறீங்க? மிக மிக குறைவு, மிக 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 குறைவு. இந்த மூணு அடிப்படை தேவையுமே முழுமையாக பூர்த்தி ஆகாத நபர்கள் தான் இந்த நிறைய பேர் இருக்காங்க. மெஜாரிட்டி அவங்க தான். அதனால தான் நம்ம பதிவுகளை பார்க்குறவங்க ஏதோ எங்கேயோ ஒருத்தவங்க வந்துட்டு வளர்றான்னு நினச்சிடாதீங்க. இது வந்து உங்கள் வாழ்க்கைக்கான அந்த நேரத்தில் உங்கள் காதில் வந்து இது விழுது, இந்த பார்வையில் உங்கள் பார்வையில் இந்த பதிவு படுதுன்னாவே, அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுக்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிகிட்டே இருக்கேன். நன்றி, நன்றிகள். நீங்கள் எந்த அளவுக்கு நன்றிகளை உரைக்கிறீர்களோ, நன்றியை தெரிவிக்கிறீர்களோ, அது மீண்டும் மீண்டும் அந்த விஷயம் உங்களை நோக்கி வரும். அது மீண்டும் மீண்டும் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கும். அது மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நல்லதை கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால தான் இங்கே வந்து யாருக்கிட்டையும் வீம்போ கோபமோ எதையும் பார்க்காதீங்க. உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுறாங்கன்னா நான் மனசார நன்றியை சொல்லுங்கள். யாரையும் எதிரியாக மட்டும் பாத்துறாதீங்க. கன்னிராசிக்கார நண்பர்களே, யாரையுமே எதிரியாக பாத்துறாங்க. உங்களை யாரோ எதிரியாக எப்படி நினச்சிட்டு போட்டோம், இங்கே யாரையும் போய் நீங்கள் சொல்லி திருத்த முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் யாரையுமே எதிரியாகவே நினைக்காதீங்க. ஒரு புன்னகையோடு கடந்து போயிருங்க. உங்களை மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய நபர்கள்ட்ட ஒரு சின்ன புன்னகைனா அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். கோபம் வரும் இடத்தில் ஒரு சின்ன புன்னகையோடு நீங்கள் கடப்பது அவ்வளவு சீக்கிரம் எளிதான விஷயம் இல்லை. அது மனப்பக்குவமும் வாழ்க்கை அனுபவத்தையும் முதிர்ச்சி பெற்ற ஒரு நபரால் தான் அந்த விஷயத்தை பண்ணவே முடியும். நீங்கள் வேணால் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்க நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த பதிவின் மூலமாக ஏதோ இந்த பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம்னு கூட இதை நினச்சிக்கோங்க. இனி உங்களுக்கு எப்போ அதிகமாக கோபம் வந்தாலும் அந்த இடத்துல அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி உங்கள் முகத்தில் ஒரு சின்ன புன்னகையோடு அங்கேருந்து நகர்ந்து பாருங்க.
நீங்கள் பாருங்கள், நான் சொல்ல மாட்டேன், அதற்கான மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. இப்போ உங்களை ஒருத்தர் வந்து திட்டுறாங்க, கோவமாக பேசுகிறாங்க, அந்த இடத்துல ஒரு சின்ன புன்னகையோடு அவங்கள விட்டு நவுந்துருங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஐயா கன்னிராசிக்கார நண்பர்களே, குறிப்பாக உங்களுக்கு ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ட்ரீம் லைஃப்பில் வாழ்கிறவங்க ஐயா, உங்கள் கனவு வாழ்க்கையை பிடிக்கலாம் இங்கே வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கெல்லாம் நேரமே கிடையாது. ரொம்ப rare, time is very rare. உங்களுக்கு ஒவ்வொரு மணி துளிகளும் விலைமதிப்பற்ற வைரம். இதுக்காக தான், இதனால தான் நான் சொல்கிறேன், யாராவது உங்களை டென்ஷன் படுத்தி கோவப்படுத்தி அழுக வச்சதா பார்க்கணுன்னாலும் அந்த இடத்துக்கு அந்த இடத்தையே தராதிங்க, அதுக்கான இடத்தையே ஒதுக்காதீங்க, நகர்ந்து போயிருங்க. ஏன்னா இங்கே நீங்கள் நினச்சதை அடையிறதுக்கே இங்கே நேரம் பத்தல. இதில் இன்னொருத்தவங்களுடைய விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் போய் நின்று தயவு செஞ்சு நேரத்தை வீணாக்காதீங்க. இந்த டிசம்பர், நவம்பர், டிசம்பர் இந்த 2 மாதம் இது போன்ற நல்ல நல்ல விஷயங்களை உங்கள் மனசில் பதிவிங்க. இது எப்படி உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்க்காம போகுதுன்னு நம்ம பார்ப்போம். ஐயா, இங்கே மனிதர்கள் வேணால் நீங்கள் செய்த நல்லதை மறந்துடலாம், நீங்கள் செய்த நன்றியை மறந்துடலாம், நீங்கள் சொன்ன நல்லதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறலாம். ஆனால் இந்த பிரபஞ்சம், இந்த காலமும் பிரபஞ்சமும் யாராக இருந்தாலும் அதை வச்சு வேண்டிய பார்க்காது. அவர்களுக்கான பலன்களை கொடுத்தே தீரும். அது நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி. நல்லவர்களுக்கு நல்லதை கொடுக்கும், தீயவர்களுக்கு தீயதை கொடுக்கும். ஆகவே அங்கே வந்து அவங்க கருப்பா, செவப்பா, நெட்டையா, குட்டையா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் கிடையாது. அவர்கள் செய்ததற்கான பலன் அவர்களை வந்து சேரும். அதுதான் இந்த பிரபஞ்சமும் காலமும். அது எங்கேயும் யாருக்கிட்டையும் லஞ்சம் வாங்கிட்டோ பணம் வாங்கிட்டோ யாருக்கும் ஃபேவரபுளாக நடக்காது. இதுதான் உண்மை. ஏன்னா இது இயற்கை. இயற்கையை போய் இயற்கைக்கு எதிராக ஒரு விஷயம் பண்ணுறனாவே அவன்தான் மிகப்பெரிய ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இயற்கையை எதிர்த்து இங்கே மனிதனால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா இயற்கை தான் கடவுள். ஆகவே கடவுள் படைத்த முதல் விஷயமே இயற்கை தான். அப்போ கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த விஷயங்கள் தான் முதல் முதல்ல உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். உங்களுடைய அந்த கனவு வாழ்க்கை, ட்ரீமுன்னு நான் சொல்கிறேன்றனாவே அது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் யூனிவர்ஸோட கனெக்டான நபராக தான் இருப்பீங்க. நீங்கள் அதிகமாக சிந்திக்கக்கூடிய விஷயங்களை தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஐயா, நான் அதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், நீங்கள் போட்ட ரூட் எல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கரெக்டு தான். உங்களை நடுவில் வந்து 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 உங்களை குழப்பி விட்டுட்டு இருக்காங்க. உங்களை அதை இதன்னு ஏதாவது ஒன்று சொல்லி நீங்கள் வேணால் இந்த பதிவை பார்க்குறவங்கள நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பாருங்களேன். நீங்கள் சரியான பாதையில் தான் போயிட்டு இருந்திருப்பீங்க. நடுவில் வந்த நபர்கள் தான் உங்களை தேவையில்லாமல் உங்களை டென்ஷன் பண்ணி கோவப்படுத்தி குழப்பப்படுத்தி உங்களை அப்படியே உங்கள் ட்ராக்கே மாற்றி விட்டுருப்பாங்க. அதுக்கு இனிமேல் இடம் தராதீங்க. நல்லதை மட்டுமே நினையுங்கள், நல்லதை மட்டுமே பாருங்கள், நல்லது உங்களை தேடி வரவைங்க. இந்த 2026 உங்களுக்கு நல்லபடியாக அமைய அடிப்படையில் யோசிக்க வேண்டிய முதல் விஷயங்கள் இதெல்லாம் தான். இதுக்கப்புறம் தான் உங்களுடைய சுயஜாதகப்படி உங்களுடைய கிரகங்கள் படி எப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் அப்படின்றதெல்லாமே முதல்ல அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இப்போ நான் சொன்னதெல்லாம் தான். இதுதான் அடிப்படையில் சரி பண்ண வேண்டிய விஷயங்கள்.
சரிங்களா? ஏன்னா இப்போ எடுத்தோடனே ஒருத்தர் ஒரு சில நபர்கள்லாம் என்ன பெரும்பாலான நபர்கள்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, எடுத்தோன்னே போகிறாங்க, அவங்க சுயஜாதகம் பார்க்குறாங்க, அங்கே நல்லதுன்னா ஓகே சந்தோஷப்படுறாங்க. அங்கே இந்த டைம் கெட்ட நேரங்க, அடுத்து ஒரு வருஷம் 2026 படு மோசமான நேரம் உங்களுக்குன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதுக்கான பரிகாரங்கள் வழிபாடுகள் மட்டும் என்னன்னு சொல்லி கேட்டுட்டு அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுலேயும் எதுவும் நடக்கலைன்னா வேறு ஏதாவது ஜோசியரை தேடி போவாங்க. இல்லைன்னா உட்காந்து ஒரு அப்படியே ஒரு மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க. ஆனால் இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்ன விஷயங்களில் முதல்ல நீங்கள் ஸ்ட்ராங் ஆயிட்டீங்கன்னாவே, ஒருவேளை நீங்கள் சுயஜாதகத்தை போய் பார்த்து அங்கே ஏதாவது குறைபாடுகள் இருக்குது, இந்த டைம் உங்களுக்கு சரியில்லைன்னாலும் அந்த சரியில்லாத நேரத்துலையும் லாபத்தை அடையலைனாலும் நஷ்டத்தை அடைய மாட்டீங்க. அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச நல்லதையாவது ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு உள்ள மனிதனாக மாறுவீங்க. இதுதான் நீங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. இதனால தான் நான் சொல்கிறேன், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எங்கே எவ்வளோ நேரம் பதிவை பார்த்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வீடியோவை பார்த்தாலும் சரி, அந்த வீடியோ மூலமாக 1% உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் வந்துட்டாலே போதும். அதுவே உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு அதுவே விலை மதிப்பு இல்லாதது. ஆகவே இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் ஒரு நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ஒன்றுக்கு ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேசக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாமே உங்களுடைய மனசாட்சியின் குரல் தான். இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இறைவனுடைய அருளால் இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.